நேற்றும் இன்றும் என்றும் மாறா தெய்வமே, எங்கள் அடைக்கலமே, இனி பயமில்லையே. நேற்றும் இன்றும் என்றும் மாறா தெய்வமே, எங்கள் அடைக்கலமே, இனி பயமில்லையே. நேற்றும் இன்றும் என்றும் மாறா தெய்வமே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவனுடைய மாறாத தன்மை இந்த இடத்திலே பவுல் திட்டவட்டமாக ஸ்திரத்தன்மையோடு கூட சொல்கிறார். ஏனென்றால் உலகம் மாறிக்கொண்டு போய் கொண்டிருக்கிறது. அந்த மாறிக்கொண்டு போகிற உலகத்திலே நம்பகமான ஒரே ஒரு மனிதர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். ஆகவே அவர் இதை ஸ்திரமாக இயேசு மாறாதவர் என்று சொல்லி கொள்ளும் பொழுது நேற்றும் இன்றும் என்றும் என்று சொல்லி மூன்று பதங்களையும் மூன்று காலங்களையும் அவர் உபயோகிக்கிறதை நாம் இந்த இடத்திலே பார்க்கிறோம். ஆகவே இந்த அவருடைய மாறாத தன்மையானது விசுவாசிகளுக்கு ஒவ்வொருவருக்கும் இரண்டு தன்மையை கொடுக்கிறது. ஒன்று நம்பகத்தன்மை, அடுத்ததாக நிலைத்தன்மை. நாம் இயேசு கிறிஸ்துவிலே நம்முடைய நம்பிக்கையை கடைசி மட்டுமாக உறுதியாக நாம் வைத்துக் கொள்ளலாம். நாம் நம்பியிருக்கிற நம்முடைய தேவன் மாறாதவர். ஆகவே இந்த நாளிலே நம்முடைய நம்பிக்கையை கர்த்தருக்குள்ளாக ஸ்திரப்படுத்திக் கொள்வோம். அடுத்ததாக அவருடைய மாறாத நிலைத்தன்மையை நாம் மனதின் ஆழத்திலே வைத்து கொண்டோம் என்றால் நாம் எந்த ஒரு காரியத்திற்கும் பயப்பட மாட்டோம். நாம் திடமாயிருப்போம். ஆகவேதான் அதற்கு முந்தின வசனத்திலே பவுல் சொல்கிறார், அதனாலே நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன் என்று சொல்லி நாம் நிச்சயமாக கர்த்தருக்குள்ளாக ஸ்திரமாக நிற்கலாம் என்று சொல்லி சொல்லுகிறார். ஆம், நம்முடைய வாழ்க்கையிலும் என் தேவன் மாறாதவர், இயேசு கிறிஸ்து மாறாதவர், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இந்த விசுவாசம் நம்மிலே ஆழமாக இருக்குமே ஆனால் நாம் கிறிஸ்துவுக்காக தைரியமாக நாம் நிற்கலாம். அந்த பாக்கியத்தை இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆமேன். டயமேட் தீவுகள் என்று சொல்லி இரண்டு தீவுகள் இருக்கிறது. அதிலே பிக் டயமேட் தீவு ரஷ்யாவிலும், லிட்டில் டயமேட் தீவு அதாவது சிறிய டயமேட் தீவு அமெரிக்கா தீவாகவும் அது கருதப்படுகிறது. ஏனென்றால் சர்வதேச தேதி கோட்டால் இது பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு தீவுகளுக்கும் இடையிலே உள்ள தூரம் 3.8 கிலோமீட்டர் தான். அவ்விதமாக அவ்வளவு குறுகிய நில கடல் பகுதியிலே தான் அது இருக்கிறது.
இந்த தீவிலிருந்து அந்த தீவிற்கு கடந்து சென்று விடலாம். ஆனால் சர்வதேச தேதி கோட்டால் பிரிக்கப்பட்டிருப்பதனாலே இரண்டுக்கும் இடையிலே 21 மணி நேரம், சுமார் 21 மணி நேரம், அதாவது ஒரு நாள் வித்தியாசம் இருக்கிறது. இந்த பெரிய தீவு நாளை தீவு என்று அழைக்கப்படுகிறது. சிறிய தீவு நேற்றைய தீவு, எஸ்டர்டே ஐலண்ட் என்று அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் இங்கே இருந்து அங்கே செல்வதற்குள்ளாக ஒரு நாள் கடந்து விடுகிறது. எப்படி இந்த காரியம் இருக்கிறது என்று யோசித்து பாருங்கள். இவ்விதமான மாறுதல் நேற்று இன்று ஒரே நேரத்திலே மாறக்கூடிய சூழ்நிலையிலே வாழ்கிற உலகத்திலே வாழ்கிற நாம் மாறாத ஒரு தேவனை நாம் கொண்டுள்ளோம். எவ்வளவு பெரிய பாக்கியம்! இந்த நாளிலே அதற்காக கர்த்தரை ஸ்தோத்தரித்து நம்மை திடப்படுத்திக் கொள்வோம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது. நாளை தீவு நேற்று தீவு என்று சொல்லி ஒரு 3.8 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற இரண்டு தீவுகள் கூட மாற்றம் கொண்டிருக்கிறது தேதியிலே. ஆனால் நீரோ மாறாதவராக இருக்கிறீர். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறீர். அந்த உம்முடைய மாறாத தன்மை எங்களுக்கு நம்பிக்கையையும் திடனையும் நிலையான விசுவாசத்தையும் தருகிறது. அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே நீர் எங்களை அந்த கிருபைக்குள்ளாக வைத்து காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.